ஜாக்லின் அருணும் சேர்ந்து ஒரு விஷ பாட்டில் வேலையை பாக்குறாங்க. அப்படி என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஜாக்லின் வந்து முத்துக்கு எதிராக எல்லாரையுமே வந்து ஆள் சேர்க்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ரயன், சௌந்தர்யா, ஜெஃப்ரி இவங்க எல்லாருக்கிட்டையும் முத்துவை பத்தி அவன் அப்படி ஆடுறான், அவனை வந்து அடக்கி வைக்கணும், இனிமே நான் அடக்கி வைப்பேன் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அருண் வந்ததும் அருண் கிட்டையும் அதே வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நான் முத்து கிட்ட போயிட்டு அருண் வந்து உன்னை அடிக்கிறான் போல இருக்குடா அப்படின்னு சொன்னதும், ஆமான்னு தெரியும், நான் கீழே இறங்கி தான் போறேன்ட்டு முத்து சொன்னான்ற மாதிரி ஜாக்லின் வந்து அருண் கிட்ட சொல்றாங்க. அப்ப அருண் என்ன சொல்றாப்புலன்னா, நான் அடிப்பேன், இன்னும் அடிச்சுக்கிட்டே இருப்பேன், அவனெல்லாம் நான் சும்மா ஒரு ஐடியா கிடையாதுன்ற மாதிரி தான் அருண் வந்து ஜாக்லின் கிட்ட பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த கான்வர்சேஷனுக்கு அப்புறம் இப்போ எனக்கும் உனக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வந்து தெரியுது, பேசினாதான் அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தெரியும் போல இருக்குன்ட்டு இங்க ஒரு டீலை போட்டுக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னதுன்னா, ஜாக்லினும் முத்துவை வந்து அடிக்கணும்னு நினைக்கிறாங்க, இங்க அருணும் முத்துவை வந்து அடிக்கணும்னு நினைக்கிறாப்புல. சோ இனமும் இனமும் ஒன்னா சேர்ந்துருச்சுன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இப்ப ஒண்ணு சேர்ந்துட்டாங்களாம். ஆனா இந்த ஒரு கேவலமான ஸ்ட்ராட்டஜியை வெளியே இருக்க மக்கள் பாப்பாங்கன்னு யோசிப்பாங்களா இல்லையான்னு தெரியலங்க. இதை நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.